பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம், ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu 9442027557, Lion J Victor 9715018504. Palani அருகே பாலசமுத்திரம் பேருராட்சியை வக்பு வாரியத்திற்கு சொந்தமானது என்று அறிவிக்கப்பட்டதால் கடந்த 2 ஆண்டுகளாக தங்களது நிலங்களை வாங்க மற்றும் விற்க முடியவில்லை என்று திமுக அரசை கண்டித்து பொதுமக்களுடன் பாஜகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே பாலசமுத்திரம் பேரூராட்சியில் 15 வார்டுகள் உள்ளது. இதில் 5000த்திற்கு மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக பொதுமக்களுக்கு சொந்தமான 96 ஏக்கர் குடியிருப்பு மற்றும் விவசாய நிலங்களையும் மற்றும் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு ஓபுல கொண்டம நாயக்கர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்து கோவில்களையும் வக்பு வாரிய சொத்து என்று கூறி எந்த ஒரு நிலத்தையும் பத்திரப்பதிவு செய்ய விடாமல் தடுக்கும் திமுக அரசை கண்டித்து பாரதிய ஜனதா கட்சி நடத்தும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் திண்டுக்கல் மேற்கு மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் கனகராஜ் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட பாஜகவினர் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுகுறித்து திண்டுக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் கனகராஜ் தெரிவிக்கையில், பாலசமுத்திரம் பேரூராட்சிக்கு நுழைவாயிலில் முன்னொரு காலத்தில் கன்னி பீவி என்ற தர்கா இருக்கும் இடத்தை பழனியாண்டி மணியக்காரர் என்பவர் 5 சென்ட் நிலத்தை தர்கா அமைக்க வழங்கியுள்ளார். இதனை இஸ்லாமியர்கள் வக்பு வாரியத்துடன் இணைத்துக் கொண்டனர். இதனுடைய சர்வே எண் 53/1 மட்டுமே இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான வக்பு வாரிய சொத்தாகும். இந்நிலையில் கடந்த சில 1.5 ஆண்டுகளுக்கு முன்னதாக 96 ஏக்கர் நிலத்தை வக்போர்டுக்கு சொந்தம் என்று நோட்டீஸ் வழங்கப்பட்டு பத்திரப்பதிவு துறையில் நிலம் வாங்கவும் விற்கவும் முடியாமல் அவதியடைந்துள்ளனர். இதனால் தங்களுடைய வீடுகளையும் விவசாய நிலங்களை விற்கவும் வாங்கவும் முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருவதாகவும், இதனால் தங்களது குழந்தைகளின் திருமணம் போன்ற விசேஷங்களை கூட நடத்த முடியாமல் அவதியடைந்து வருவதாகவும், வக்பு போர்டு வாரியத்தில் மத்திய அரசு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருகிறது. பாலசமுத்திரம் கிராமத்தில் வக்பு போர்டு சொந்தமானது என்று அறிவிக்கப்பட்ட 96 ஏக்கர் நிலத்தை வக்பு போர்டு சொந்தமானது இல்லை என்று மாவட்ட ஆட்சியர் அறிவிக்க வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். கனகராஜ், மாவட்ட தலைவர், பாரதிய ஜனதா கட்சி. இப்போ பாலசமுத்திரத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னா, இங்கே கண்ணு பீவி தர்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தர்கா இருக்கு.
அந்த தர்காவுக்கு முன்பிருந்த காலத்துல பழனியாண்டி மணியக்காரர் அப்படிங்கிறவரு ஒரு 10 சென்ட் இடம் இருக்கும், 5 சென்ட் இடம், 5 சென்ட் இடத்தை அந்த தர்காவுக்காக கொடுக்குறார். தானமா கொடுத்து ஏதோ அவங்க பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி வழிபாடு படுத்துறதுக்காக கொடுக்குறார். இந்த பழனியாண்டி மணியக்காரர் 5 சென்ட் இடத்தை தான் அந்த தர்காவுக்கு கொடுக்குறார். ஆனா இந்த தர்காவை வக்போர்டுல கொண்டு போய் ஜாயின் பண்றாங்க. இந்த இடத்தையும் வக்போர்டுல ஜாயின் பண்றாங்க. அதனுடைய சர்வே நம்பர் பாலசமுத்திரம் 53/1, அதுக்கு உட்பட்டு தான் கொடுத்துருக்காங்க. ஆனா இத்தனை வருடமாக கிட்டத்தட்ட இந்த பாலசமுத்திரங்கிற ஊர் வந்து மிகவும் பழமையானது. இப்படி இந்த பழமையான ஒரு ஊர்ல மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், இந்த பாலசமுத்திர பேரூராட்சிக்கு உட்பட்ட மக்கள் குடியிருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்தும், அது இல்லாம விவசாய இடங்கள் எல்லாம் சேர்த்து 96 ஏக்கர் லேண்டை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இது அத்தனையும் வக்போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி போட்டு கடந்த 1.5 வருடங்களுக்கு முன்னாலேயே நோட்டீஸ் கொடுத்து அதை லாக் பண்ணி நிறுத்திடுறாங்க பத்திரப்பதிவு துறையில. கடந்த 1.5 வருடங்களாக இங்க இருக்கக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் ஆளுகின்ற திமுக அரசாங்கம், ஆளுகின்ற எம்எல்ஏ, திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ, திமுகவை சேர்ந்த இந்த பேரூராட்சியினுடைய தலைவர், துணைத் தலைவர் அத்தனை பேரிடம் முறையிடுறாங்க. சார், இது தவறுதலா வந்திருக்கு, இதை நீங்க எடுத்து விடுங்க. அந்த வக்போர்டு சொந்தமான அந்த கன்னி பீவி தர்பா இருக்கக்கூடிய வெறும் 5 சென்ட் தான் அவங்களோட இடம். 96 ஏக்கர் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட இங்க வந்து ஒரு 2000த்துக்கு மேற்பட்ட குடியிருப்பு இருக்கு. அது இல்லாம விவசாய லேண்டு. இது வக்பு போர்டுக்கு சொந்தமானதுன்னு சொல்லி இதை அப்படியே நிப்பாட்டி வச்சிருக்கிறதுனால இப்ப யாரும் போய் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஆத்திரத்துக்கு வீடை வந்து வாடகை கொடுத்துட்டு வாடகை ஒப்பந்தம் எழுதி ரிஜிஸ்டர் பண்ண முடியாது. இல்ல ஒரு ஒத்திக்கு வச்சு போட்டு எழுதலாம்னா அதுவும் பண்ண முடியல. நம்ம பண தேவைக்காக இதை வித்தரலான்ட்டு போனா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. இல்ல இடத்த வித்துருவோம், ஒரு திருமணம், ஒரு வைபவம், இதுக்கெல்லாம் இடத்த வித்துருவோம்னா விற்கவும் முடியல, வாங்கவும் முடியல. இது மாதிரி இந்த மாதிரி மக்கள் கிட்டத்தட்ட 1.5 வருடங்களுக்கு மேலாக இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இது அரசாங்கத்துக்கு நாங்க வலியுறுத்திக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். அதே போல இப்ப இந்த வக்போர்டு வாரியத்துல ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வருவதற்கு பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறது. அது இந்தியா முழுவதும் பாராட்டப்பட்டிருக்கிறது. கடைசிக்கு அந்த சட்டத்தின் மூலமாவது என்ன இவர்கிட்ட சொல்லி, இந்த ஆட்சியாளர்கிட்ட சொல்லி இது ஒண்ணுமே நடக்கல. நம்ம என்ன சொல்றோம்னா, கலெக்டர் இப்ப சமீபத்துல திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருச்செந்துறையில இருந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் வக்போர்டு சொந்தமானன்னு சொன்னாங்க. அந்த இடத்தை வந்து உடனடியாக கடந்த வாரம் அந்த திருச்சி மாவட்டத்தினுடைய கலெக்டர் அந்த வக்போர்டுக்கு சொந்தமான சொன்னதை ரத்து பண்ணிட்டு அந்த பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
இப்ப அதே மாதிரி இந்த பாலசமுத்திரத்திலையும் இந்த 96 ஏக்கர் வக்பு போர்டு சொந்தமானதுங்கிறத நீங்க கலெக்டர் வந்து உடனடியாக அதை ரத்து செய்யணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் கிட்டத்தட்ட ஒரு 1200 1300 ஆண்டுகளாக இருக்கும். ஏன்னா இது நாய்க்கர் மன்னர்கள் ஆண்ட பூமி. இதெல்லாம் எப்ப முஸ்லீம் இங்க வந்தாங்க? அதனால இதனுடைய வரலாறு எல்லாத்தையும் நம்மளும் சொல்லியாச்சு. இதற்கான ஆதாரங்களை அனைத்தும் நம்ம கலெக்டர் அலுவலகத்தில்.